ஆடி பதினெட்டும் தானம் கொடுக்க வேண்டிய பதினெட்டு பொருள்களும் மஞ்சள் கிழங்கு, குங்குமப்பூ, மரச்சீப்பு, ஏலக்காய், ரவிக்கை துணி, கஸ்தூரி மஞ்சள், கருகமணி, அரக்கு வளையல், சந்தனம், பாக்கு, பச்சை கற்பூரம், லவங்கப்பட்டை, குங்குமம், கார்போகரிசி, ஜாதிக்காய், வெண்கடுகு, காதோலை, செந்தாமரை பூ. இவை வீட்டில் இருந்தால் மகாலட்சுமி நம் வீட்டில் வாசம் செய்வதாக அர்த்தம். ஆனால் இவை இருக்கும் வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் வீடு முழுமையாகவும் மற்ற நாட்களில் குறைந்தபட்சம் பூஜை அறையையும் சுத்தம் செய்ய வேண்டும். இந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் தம்பதிகளுக்குள் சண்டை சச்சரவு வராது. சந்தான பாக்கியமில்லாத பெண்களுக்கு சந்தான லட்சுமி அருள் புரிவாள். வற்றாத செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கலாம். மனம் நிம்மதியாக இருக்கும். நன்றாக படிக்காத குழந்தைகள் படிப்பில் ஓரளவேனும் தேர்ச்சி பெறுவர். ஆறு மாதத்திற்கு ஒரு முறை இப்பொருளை மாற்றிவிட வேண்டும். ஆடி பதினெட்டில் ஒரு சுமங்கலிக்கு மேற்கண்ட பொருட்களை தானமாக கொடுத்துவிட்டு புதிதாக இதே பொருட்களை வாங்கி வைக்க வேண்டும்.